வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட நம்ம பழைய காலத்தில் பாரம்பரியமாக பயன்படுத்தின வந்த மருத்துவ ஆம், பொருள் ஒன்று பற்றி சொல்ல போகிறேன். எனக்கு தெரிஞ்சது ரொம்ப குறைச்சல். ஏன்னா வந்து அலோபதி தான் நான் படித்தது, எம்பிபிஎஸ் இங்கிலீஷ் மெடிசன்னு சொல்லுவோம்ல, அதுதான். ஆஹ் என் ஒருத்தவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவங்க வந்து சொன்னாங்க, அவங்களுக்கு என்னை விட வயசானவங்க. அவங்க சொன்னாங்க, என்னோட அப்பா கிராமத்தில் நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன், நிறைய மூலிகைகளை கொண்டு வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் வச்சு காய்ச்சி அதை வந்து ஒரு களிம்பு மாதிரி பண்ணுவாங்க. அந்த பெரிய பாட்டில் அடுக்கி வச்சுப்பாங்க, அதை அடைச்சி வச்சுப்பாங்க. யார் வந்து கேட்டாலும் கொடுப்பாங்க. அதை வந்து வச்சு அமுக்குனா ரத்தம் வர்றது நின்றுடும் டக்குன்னு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த அந்த என்ன போட்டார் என்னன்னு யாருக்குமே தெரியாது, எனக்கும் தெரியாது. அதனால எங்கள் அப்பாவோட அந்த ஞானம், அந்த அறிவு காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி லாஸ்ட் நாலேஜ் நிறைய இருக்குது. அதனால் நம்மளுக்கு இருக்கிற அஹ், தெரிஞ்ச நாலெட்ஜை வந்து அஹ், அறிவை வந்து நம்ம வந்து ஆம், தக்க வச்சுக்கணும். அதனால் நான் சொல்கிறது வந்து வெந்தயம் தான். நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் அசிடிட்டிக்கு வந்து அவ்வளோ பயனுள்ளது. அசிடிட்டி இருக்கவங்க, அதாவது ரீஃப்ளக்ஸ், நெஞ்செரிச்சல், அல்சர், வயிற்றுப்புண் இருக்கவங்க இதை பயன்படுத்தினா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வணக்கம்.